வணக்கம், இது Tamil dialogue two point O. மூணாவது ப்ரமோலே பார்த்தீங்கன்னா எவிக்ஷனுக்கான ப்ரமோவை போட்டிருக்கிறாங்க. வழக்கமாக சண்டேல தான் எவிக் பண்ணுவோம். இப்போ சாட்டர்டேவே ஒருத்தரை பண்ண வேண்டிய கட்டாயம், அதனால பண்ணுறோம். இந்த செல்லம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எஸ், அந்த செல்லத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப உரிமை எடுத்து கூட பேசினார். அப்படிதான் பேசுவார். புரிய வச்சார். இதுவரை யாருக்கும் பேசாத அளவுக்கு புரிய வச்சாரு. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னு ஒன்று கிடைச்சது. அது கிடைக்கிறதுக்கு நீ தகுதியான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சாரு. ஆனால் அதை புடுங்கவே இல்லை, அப்போ கூட விட்டுட்டாரு. அதுக்கு அப்புறமும் ஒரு பெரிய தப்பை பண்ணா செம்ம காண்டா வரல, தூக்கிட்டாங்க வெளியில தம்பிய. தம்பி தொம்பிய வந்து அங்க ஸ்டாண்டாவே சுத்திக்கிட்டு இருந்தார்ல. ஃபர்ஸ்ட் ஒருத்தன் வந்தான் தடவுள் மன்னன், அதுக்கு அடுத்து காஜின்னு ஒருத்தன் பேர் வாங்கிட்டு போனான். இங்க அட் அ டைம்ல ஒருத்தரோட இந்த மாதிரிலாம் பண்ணாதானடா இந்த மாதிரிலாம் பட்டம் கொடுப்பீங்க, நான் ஒரே டைம்ல மூணு இடத்துல பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேமை பண்ணிட்டு இருந்தார். இவருக்கு வந்து ஜாக்லினா பிடிக்காது, மஞ்சரியை பிடிக்காது. மஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்ற டோன்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நக்கல் திமிரு தெரியும் இவர்கிட்ட. அவங்க தான் இவங்க பெரியவங்க, மேரேஜ் ஆனவங்க, அதெல்லாம் தேவையில்லை. இதில் அப்படியே பாஞ்சுக்கிட்டு போனார்ல இவங்க இவங்க அந்த திருட்டு பிரியாணி கேங்கோட டீம் அப் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் டாஸ்க் விளையாடினாங்க. அதனால தான் அந்த டீம்ல இருந்த அருணும் சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கல்லை இவங்க டீம் போட்டாங்க. இப்படி சேர்ந்து தானே ஆடினீங்க நேற்று அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்லும்போது, யார் அவங்க என் டீமா, அது நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த தோரணையோட வருவார் நக்கலா. அங்கே வந்தது இல்லை. அப்புறம் விஜேஎஸ் கேட்கும்போது அந்த வன்மா அக்கா அன்ஷிதா அக்கா என்ன சொன்னாங்க, ஆமாம் அப்படிதான் விளையாடணும் அப்படின்னு தானே சொன்னாங்க. அப்போ எழுந்து விஜேஎஸ் முன்னாடி அந்த தோரணையை காட்ட வேண்டியது தானே. அப்பெல்லாம் வரல. இதில் கல் எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, அங்கே கை வச்சது பொம்மை டாஸ்க்லேயே ராணுவ மேலே, இங்கேயும் ராணுவுக்கு அப்படி அடிபட்டதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. அப்புறம் தீபக்கா அப்படி தூக்குனது, ஆடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபவுல் கேம் தான். இவருக்கு விளையாட்டுலேயும் ரெட் கார்டை கொடுக்கணும், நார்மலாக அங்கே நடந்துக்கிறார்ல அதுக்காகவும் ரெட் கார்டை கொடுக்கணும். அப்படி கொடுத்துருந்தா ஏகப்பட்ட கார்டு கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் தப்பிச்சிடுறாங்க. போன சீசன் பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆள் மாட்டினாரு. அந்த சீசன்லேயும் இந்த மாதிரி ஒருத்தன் இருந்தான். அவங்கெல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணாத தப்பை பழி அவங்க மேலே போட்டு அப்படி தூக்குனாங்க ரெட் கார்டை கொடுத்து, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எந்த பெண்களும் சொல்லையே அப்படின்னா அந்த பெண்கள் சொல்லணும் என்ன, பார்வையாளர்கள் பார்க்குறோம்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இந்த ஒரு பக்கம் இந்த பேக்கரி அக்கா, இன்னொரு பக்கம் இந்த வன்மா அக்கா, இவங்க பத்தாதுன்னு சொல்லிட்டு பவித்ரா அக்கா அவங்க பாட்டுன்னு தனியாக பாதி கேம் ஆடியும் ஆடாமல் இருந்தாலும் ஒரு மாதிரி இருந்தாங்க, தனியாக போயிட்டு இருந்தாங்க. அவங்களையும் விடல கடைசியில்.
இப்படி எல்லா கேங்லையும் இருந்துருது. இவர் கோவா கேங்லையும் இருப்பார், இந்த பக்கம் திருட்டு கேங்லையும் இருப்பார். இப்படி எல்லாரையும் கவர் பண்ணிட்டு நாமினேஷன்லேயே வராமல் எஸ்கேப் ஆகிட்டே இருந்தார். அங்கே ஏற்கனவே ஒரு டிஸ்கஷன் வேற போச்சு. பவித்ரா வந்து முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்கெல்லாம் பேசுறதை கேட்டுட்டு அங்கே போய் சொல்கிறாங்க, இங்கே அன்ஷிதா கிட்டையும் ஜெஃப்ரி கிட்டையும், நாமினேஷன்லேயே வராமல் இருந்ததுன்னா தொடர்ந்து திடீர்னு உன் ஓட்டு வந்து ரைஸ் ஆகாது, தொடர்ந்து வர்றவங்க ஓட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகி மேலே போயிடுவாங்க, நீ திடீர்னு வந்தன்னா உன் ஓட்டு அவ்வளோ பெருசாக போகாது, அப்போ வெளியே போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இது கேமு ப்ரிடிக்ஷனு. இதை சொன்னால் அந்த வன்மா அக்கா சொல்கிறது, ஆமாம் அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், அவங்க அப்படியே படிச்சுட்டு வந்துட்டாங்க கேமை, இப்போ அவங்க சொன்னதுதான் நடக்குது, நடந்திருக்கு, தூக்கிட்டாங்கல்ல தொம்பிய. உள்ளே இருந்திருந்தா டிக்கெட் டு ஃபினாலே விளையாடி உள்ளே போகிறதுக்கும் வாய்ப்பு இருந்தது, பணப்பெட்டியாவது எடுத்திருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருந்தது. இப்போ மொத்தமாக போச்சா? இதான் கேம் ஃபோக்கஸ் இருக்கணும். கேம் ஃபோக்கஸ் இல்லாமல் இந்த மாதிரி இங்கே தடவிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கிறது. அப்புறமா அவங்களுக்கு ஏதாவது பஞ்சாயத்து யாரோடனா அவங்களுக்காக ஒரு நக்கலாக வந்து திடீர்னு ஒரு பாயிண்ட் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசுறது. இதுதானே முழு நேரம் கேமாக பண்ணிட்டு இருந்தா அப்படி. அப்புறம் எப்பயாச்சும் முழிச்சுப்பாரு, முழிச்சுக்கிட்டு திடீர்னு அம்மா சென்டிமெண்ட்டு அப்படி சொல்லிட்டாங்கன்னா உடனே உருகிடுவாங்கல்ல. மற்ற டைமில் கேம் ஃபோக்கஸே கிடையாது. கேம் ஆடுறவங்க மேலே எரிஞ்செரிஞ்சு விழுறது. அவ்வளோ வன்மம் இவருக்கு மஞ்சரி மேலே, அந்த பக்கம் ஜாக்லின் மேலேயும். ஃபர்ஸ்ட் வீக் ஃபுல்லாக ஜாக்லின் அக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து குத்துறது, முதுகில் குத்துறது ஜாக்லின் அக்காவை. ஏன்னா ஜாக்லின் அக்கா ஸ்டாண்டாக யூஸ் பண்ண முடியாது, இந்த பக்கம் மஞ்சரியை யூஸ் பண்ண முடியாது, மற்றவங்கள யூஸ் பண்ணலாம்ல. அதனால அவங்களுக்கு மவுத் பீஸாக போயிடுது. விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா அப்போ ரெட் கார்டை கொடுத்துருக்கலாம், பொம்மை டாஸ்க்லேயே கொடுக்கல. அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்லேயும் கொடுத்துருக்கலாம், செங்கல் டாஸ்கில் அப்பயும் கொடுக்கல. அப்போ புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல் டாஸ்க் முன்னாடி இல்லை இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடச்சிது. அப்போ வந்து சத்யா கூட சொல்லியிருந்தா அப்படி இந்த கம்யூனிட்டிலேருந்து வர்றவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரையும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி சுற்றிட்டு திடீர்னு கம்யூனிட்டி எடுத்துகிட்டு வந்து யார் தகுதியான ஆளோ, யார் அந்த வீக் சரியாக விளையாடினாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுக்கல. அவங்களுக்கு போகக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்துகிட்டு வந்து நாமினேட் பண்ணணும், இவருக்கு கொடுக்கணும். கேட்டால் வந்து அப்படியே இறக்கப்பட்டு கொடுக்குறாங்களாம். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தானே பார்த்துருந்தேன், அப்புறம் எப்படி கம்யூனிட்டியாக பார்க்க ஆரம்பிச்சு அவனை? அங்கிருந்து வர்றவங்க ஜெயிக்கணும் தான், அந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்குதான், ஹோஸ்ட்டு கூட அது இருக்குதான். அதனால தான் இங்கே இருக்கிற செல்லில் செல்லத்தில் பிடிச்ச செல்லம் அப்படின்லாம் சொல்கிறாரு. அப்படி இருக்கிற எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இவருக்கு இருக்கணும், உள்ள உள்ள விளையாடுறவருக்கு, அவருக்கு இருக்காது. அதுவும் முதல் முறை நடந்தால் பரவாயில்ல, ஏற்கனவே ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்து பேரோட போயிட்டான், மூணாவதா வந்து பண்ணுறான்னா அவன் நினப்பு என்னவா இருக்கணும்? நான் என்ன வேணா தப்பு பண்ணுவேன், நான் இங்கே ஜாலியாக இருக்கு தானே வந்தேன், ஜாலியாக இப்படி இருப்பேன். ஆனால் வந்து அதை பற்றி யாரும் சொல்லக்கூடாது, சொல்கிறவங்க தான் தப்பு, பண்ணுறது தப்பு கிடையாது. அதுதான் இவருடைய பிளேவாக இருந்தது இல்லை.
ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இடுப்பில் உட்காந்துட்டு இருந்தார்ல. இப்போ அவங்க எல்லாரையும் உள்ளே வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடியே அந்த கும்பலில் அக்கா ஒருத்தவங்களை தூக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இவரை தூக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இல்லை, முதல்ல தம்பியை தூக்கிடுறாங்க. நீ முதல்ல கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போடா அயோக்கியர் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்றாங்க. ராஸ்கல் அப்படின்னா அடிப்படை நேர்மையற்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. அது அடிப்படை நேர்மை சுத்தமாக கிடையாது இல்லைங்க. இருந்திருந்தா கல் ஏற்று ஒழிச்சு வச்சிருவாராம், நாலு கல்லை ஒரு கல் தான் ஒழிச்சு வச்சேன்னு சொல்லுவாராம். அப்புறம் ஒவ்வொன்றா எடுக்கும்போது மற்றவங்க பார்த்துட்டு என்னடா ஒன்றுன்னு சொன்னா இவ்வளோ இருக்குன்னா அதுக்கு கத்துறாங்க. ஏன் சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா, தப்பு பண்ணிட்டோம் அதுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பீங்களான்னு பின்ன சொல்ல மாட்டாங்களா? கேம்ல இப்படி பண்ணலாமா? இதுல வந்து கூட்டு சேர்ந்து ஆடிடுவாங்களா? நீங்களும் கூட்டு சேர்ந்தாண்டா ஆடினீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் அப்படி ஆடவே இல்லைன்னு உருட்டுறோம், அது சொல்ல மாட்டாங்களா? எவ்வளவு பொய், கொஞ்சமாவது நேர்மைன்னு ஒன்று இருக்கா? சுத்தமாக கிடையாது இல்லை. இதில் ஒரு ஒரு கேங்காக போயிட்டு கரெக்ட் பண்ணிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தாரு. இப்போ நாமினேஷனில் வந்து தொக்கா மாட்டிக்கிட்டாரா? முத்து சொன்னதுதான் நடந்தது. இதுக்கு தான் நாமினேஷனில் அடிக்கடி வரணும் அப்படின்னு சொன்னது. நாமினேஷனில் வந்தால் ஒரு பயம் இருக்குங்க, ஏதாவது பண்ணணும் கேம் ஆடணும்னு. இவரு தான் வரவே இல்லையே, வராமல் அப்படியே உள்ளே எஸ்கேப் ஆகிட்டு இருந்தார்ல கரெக்ட் பண்ணிட்டு. அப்போ அவர் வேற வேலையை தானே பார்த்துட்டு இருப்பாரு. கேம் ஃபோக்கஸ் எங்கே இருக்கும்? இருக்காது இல்லை. ஸோ சுத்தமாக கிடையாது. இதில் எல்லாரும் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் கோவா கேங் ஃபீல் பண்ணுது, அந்த பக்கம் திருட்டு கேங் ஃபீல் பண்ணுது, எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்கல்ல. ஏன்? ஏன்னா இவர் எல்லா கேங்லையும் இருப்பார், எல்லாருக்கும் பிடிச்சமானவர் இவர். பரிதாபப்படுறாங்களாம், இறக்கப்படுவாங்க இந்த இடத்துல வந்து. அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு காட்டிக்கணும்ல, அதுக்காகவே சில பேர் பண்ணுவாங்க இதெல்லாம், ஹைலி ட்ராமாலாம் பண்ணுவாங்க. இந்த அருண் இருக்கார்ல, அருண் டப்பா அருண், அவர் சொன்னார், சாச்சனா ஒரு பக்கம் விஷால் கூடவும் பேசிட்டு இருந்தாங்க, இந்த பக்கம் முத்துக்குமரன் கூடயும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ சாச்சனா எவிக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாச்சனா ஏன் தெரியுமா வெளியே போனாங்க? முத்துவால தான் அப்படின்னு சொல்லிட்டு உஷாரா இரு ராணவ்னு ராணவுக்கு அட்வைஸ் பண்ணாரு அவரு. இப்போ தொடர்ந்து யார் போயிட்டு இருக்கிறா, எந்த பக்கம் இருக்கிறவங்க போறாங்க? ரஞ்சித் கூட இந்த பக்கம் தானே இருந்தாரு. இப்போ ஜெஃப்ரி அடுத்து போக போறவங்க எல்லாம் இந்த கேங் தானே. இப்போ என்ன உருட்டுவாரு இந்த டப்பா, பாப்போம் என்ன உருட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா முடிச்சு விட்டாங்க. அந்த கேங் மொத்தமா காலி. இன்னைக்கு ஹெவியா இருக்க போகுது கதறல் சத்தம். இன்னைக்கு சந்தோஷமா பார்ப்போம் இந்த எபிசோட. ஏன்னா வெளியே அனுப்ப வேண்டியவங்கள தான் அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்த எபிசோட்லேயும் சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று இருக்குது. பட் இன்னைக்கு எபிசோடில் இப்போ வந்திருக்கிற ப்ரொமோவாக போட்டிருக்காங்கல்ல, இந்த ப்ரொமோலேயே சொல்லிட்டாங்க, அந்த விஜேஎஸ்க்கு பிடிச்ச செல்லம் இவர் தான். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து நம்ம சுற்றி அரசியல் நடக்குது, நம்ம வச்சியும் அரசியல் நடக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு போனாலும் திரும்பவும் ஒரு டுபாக் ஒரு கேம் ஆடினா அவர் கோவம் வரும்ல. அதனால தான் விஜேஎஸ் வந்து லாஸ்ட் வீக்கில் அதுக்கு சொன்னார், வெளியே வா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெளியே வந்து அப்புறமா தான் சொல்லுவார் போல இருக்கு, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே நான் என் கேமாக தான் அண்ணன், நான் நானாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உருட்ட வேண்டியதுதான். வாய்ப்புங்கிறது பெரிய வாய்ப்பு, அது கிடச்சிது. அந்த வாய்ப்பை அப்படி வேஸ்ட் பண்ணிட்டாங்க. வேஸ்ட் பண்ணிட்டாரு தம்பி. அவர் அவருக்கே குழி தோண்டிக்கிட்டாரு. வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.